ஒவ்வொரு நிமிடமும் கடவுள்ன்ற ஒரு செய்கை, அந்த கடவுளிடம் நாம் கொண்டிருக்கின்ற பக்தி தான் ஒவ்வொரு படிநிலையும் நமக்கு செல்ல ஆரம்பிக்கும். எல்லாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்னை எல் பெரிய அழிவு வரும் அழிவு வரும் பயமுறுத்தி பயமுறுத்தி எல்லாரும் பல நிலையில் தாக்கத்தில் இருந்தீங்க. டிசம்பர் ரெண்டாவது வார அடிப்படையில் நான் உங்களுக்கு ASTROWOMAN third EYE நான் ஒரு பதிவே வெளியிட்டு இருந்தேன். அந்த நான் பதிவு வெளியிடுகின்ற நேரத்தில் இருக்கின்ற ராசி லக்ன அமைப்பை பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவுக்குள்ளே அழிவு வரும் அழிவு வரும், இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்குது, என்ன நடக்குமோ என்ன நடக்குமோ, ஒரு முறை இந்த சுனாமியால் பாதிக்கப்பட்டதால் என்ன நடக்குமோன்னு பயந்து துடிச்சிட்டு இருக்கவங்க எல்லாருமே பயப்படாதீங்க. வந்து ஒரு பெரிய விஷயம் வந்து ஒன்றும் பாதிப்பு கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தோடு தான் நம்ம வரப்போகிறோம் ஒரு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்தது. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், கலிஃபோர்னியானா அழியறதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அதே பதிவில் நான் கொடுத்துருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் உலகமே அழிஞ்சிரும்ன்ற அமைப்புன்னா என் கண்ணுக்கு தெரியல பிரசன்னத்தில். ஆனால் ரெண்டாயிரத்தி அறுபது இருபத்தைந்து பிப்ரவரி வரைக்கும் ஏதோ ஒரு மறைமுகமான ஒரு தாக்கம் இருக்குது, எனக்கு சொல்ல முடியாத ஒரு ஏதாவது மறைமுகமான ஒரு ஆபத்து தெரியறது. என் டெப்த் ஆஃப் கால்குலேஷன் இப்போ மிட் நைட் நான் உட்காந்து உங்களுக்கு பலன் பிரசன்னம் பார்த்துட்டு இருக்கேன், என்னால் அதுக்கு மேலே டெப்த்து போக முடியல. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி வரைக்கும் ஏதோ ஒரு மனசில் எனக்கு ஒரு சலனம், ஒரு மறைமுகமான ஒரு ஒரு பயம், எ எதிர் நமக்கு மாறான ஒரு தாக்கம் அப்படின்றது தெரியுதுன்றதை மென்ஷன் பண்ணியிருந்தேன். என்னைக்கு வந்து அது நிரூபணம் ஆகின்றதோ அப்பொழுது அது நிச்சயமாகின்றது. இதே மாதிரி தான் நம்மளுடைய முன்னோர்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோ டு முப்பது மேஷ ராசி, முப்பதுலேருந்து அறுபது ரிஷப ராசி, அறுபதுலேருந்து தொண்ணூறு மிதுன ராசின்னு ஒவ்வொரு ராசியோட காலச்சக்கரத்துடைய அந்த டிகிரி ஆஸ்பெக்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கால புருஷத்துடைய தத்துவத்தை கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ராசிக்குரிய குணாதிசயங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த கன்னிராசியில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இவங்க சூரியனுடைய ஆதிபத்தியம், உத்தரம் இருக்கிற நட்சத்திரம் சூரியன் ஆதிபத்தியம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அஸ்தம் சந்திரனுடைய ஆதிபத்தியம், செவ்வாய் வந்து சித்திர நட்சத்திர ஆதிபத்தியம். அப்போ உத்தரம் இருக்கவங்க சூரியனுடைய அந்த குணாதிசயங்கள் இருக்கும். அதாவது எல்லாத்துலேயுமே ஆளுமை இருப்பாங்க. எங்கே போனாலும் அந்த உத்தரம்குள்ள இருக்கவங்க வந்து தனித்துவமாக தெரிவாங்க. ஆயிரம் பேர் இருந்தாலும் அந்த உத்தரம் ஸ்டார்ல இருக்கவங்க மட்டும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கும். அதனால தான் பெரும்பாலும் சிறப்பு பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம்ன்றது வந்து பெரிய சிறப்பாக சொல்லுவாங்க. அந்த உத்தர நட்சத்திரத்துக்கு ஐயப்பனுடைய உத்தர நட்சத்திரம் தான் அன்னைக்கு அந்த ஜோதி தெரியறதுன்ற அந்த அமைப்பை பார்க்குறோம். அவரோட ஜோதிடங்க மட்டும் இல்லை, அறகுறையா ஜோதிடம் தெரிஞ்சவங்க, அதாவது சும்மா ஜோசியம் ப்ரொஃபஷன் கிடையாது, ஆனால் படித்து படித்து தெரிஞ்சிருப்பாங்க. அவங்களுடைய வாக்குல கூட நல்லதும் பலிக்கும் கெட்டதும் பலிக்கும். அதனால இதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய டிப்ஸ் எங்கள் அம்மா கற்றுக் கொடுத்தது. இதை பற்றியும் நிறைய விஷயங்கள் ஆதாரபூர்வமான விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது கன்னிராசி அப்படின்னு சொல்லும்போது இதுதான் ஏக நட்சத்திரம் ஏக ராசி. கன்னிராசிக்காரங்களுக்கு அந்த சமயம் ரெண்டாயிரத்தி ஏழு அந்த நேரம்னா அவ்வளோ பாடான எட்டுன்னா வந்து பாடாத படுத்தின சமயம். அவரை வந்து ரெண்டாயிரத்தி எட்டு ஒரு ஏப்ரல் தான் என்ன தெரியல, அந்த அந்த நேரத்தில் தான் அந்த வாக்கு சொன்னாங்கன்னு இன்னும் அதுக்கான ஸ்கிரிப்ட் அந்த கால்குலேஷன்ஸ் என்கிட்ட சொல்லும்போது அது இன்னும் அந்த டைரியில் மெயின்டைன் பண்ணியிருக்கேன். கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் நஞ்சம் கஷ்டப்படலை. கிட்டத்தட்ட அவங்களுடைய வாழ்க்கை என்று பார்த்தா, புரட்டி போட்ட வாழ்க்கை அப்படின்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து அவங்களோட வாழ்க்கையில் போராட்டம். கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழுலேருந்தே அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வந்த மாதிரி இருந்திருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு பூகம்பம் கன்னிராசிக்காரருக்குள்ளே வெடிச்சது அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி அஞ்சில் தான் அவங்க பெரிய அளவில் மாட்ட ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட எல்லாருமே சொல்லுவாங்க, ஏழு நாட்டு சனீஸ்வர பகவான் இப்போ முடிஞ்செடுத்து அதுக்கப்புறம் எல்லா விஷயத்துலையும் பாதிக்கப்பட்டு வெளில வருவோம் வெளில வருவோம்னு நினச்சி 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 நினச்சி, அதாவது இலவு காத்த கிளின்னு சொல்லுவாங்கல்ல, எப்படா இந்த வந்து இந்த இலவு காத்த கிளி வந்து இது வெடித்து பழமாக நம்ம சாப்பிடலான்னு கிளி காத்துட்டே இருக்குமா. கடைசியில் பார்த்தா அது பழம் பழுக்கிறதுக்கு பதிலாக வெடித்து பஞ்சாக பறந்து போகுமா. அந்த மாதிரி கன்னிராசிக்காரங்க கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமாக இலவு காத்த கிளியாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது வந்து கன்னிராசிக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு அந்த மாறுபாடு இருக்கு. ஆனால் பெரிய அளவில் வந்து கன்னிராசிக்காரங்க இந்த கஷ்டத்தை வந்து அனுபவித்தவர்கள் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட எழுபது சதவீத பேர்கள் வந்து இந்த கன்னிராசிக்காரர்கள் இந்த மாதிரி பாதிச்சிருக்காங்க. ஆனால் இதே கன்னிராசிக்காரர்கள், இதே கன்னியா லக்னக்காரர்கள் இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை அவங்க வாழ்க்கையில் நடந்தது. இதே நான் சொன்ன தொண்ணூற்றி ஏழுலேருந்து அவங்க வாழ்க்கையில் வந்து நிறைய தொழிலில் நிறைய பேருக்கு வந்து முப்பது சதவீத பேருக்கு உயர்வு கிடைச்சது, வாழ்க்கையில் ஒரு அந்தஸ்து கிடைச்சது, திருமணம்ன்ற ஒரு பெரிய பாக்கியம் கிடைச்சது. அதே மாதிரி ஆண் பிள்ளைகளுடைய வாரிசு அவங்களுக்கு கிடைச்சது. பிறந்தது எல்லாமே ஆண் வாரிசுகளாக சில கன்னிராசிகள் கிடைச்சது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களுடைய வாழ்க்கையிலே நடந்திருக்கு. இங்கே சனி இந்த சனி பெயர்ச்சி என்னோட சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னால், இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த சனிக்கிழமை அன்னைக்கு தான் அந்த சனி பெயர்ச்சி நடப்ப நடைபெறுது. அது ஒரு பெரிய விசேஷம். அது மட்டும் இல்லை, ஒம்பது நாற்பத்தொம்போதுக்கு நடக்குன்ற நேரத்தில் அன்னி அந்த நிமிஷம் வந்து விருச்சிக லக்னமாக இருக்க, அதுவும் குறிப்பாக அனுஷ நட்சத்திரம். அந்த அனுஷம்ன்றது யா என்ன அப்படின்னா அதுவும் சனீஸ்வர பகவானுடைய அந்த நட்சத்திரமாக சொல்லப்படுகின்றன. அந்த அனுஷ நட்சத்திரத்துல சனீஸ்வர பகவானுடைய அந்த அனுஷ நட்சத்திரத்துல தான் அன்னைக்கு சனீஸ்வர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அது ரொம்ப பெரிய விசேஷம். ஆஹ் சனிக்கிழமை வருது சனி பெயர்ச்சி. அதே போல தன்னுடைய ஸ்டார் அனுஷம் ஸ்டார்லயே சனீஸ்வர பகவான் வர போறாரு. அது மட்டும் இல்லை, குறிப்பா அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த விருச்சிக லக்னத்துல வந்து அன்னைக்கு அந்த சனிக்கிழமை அன்னைக்கு அந்த நா ஒன்பது நாற்பத்தி மூணு அப்படி விருச்சிக லக்னத்துல வரும்போது அப்படின்னு பார்க்கும்போது இந்த ரேவதியோட புதனுடைய அமைப்புன்ற அமைப்பு இருக்கு. ரேவதி ஒன்னாம் பாதம் அந்த அமைப்பும் வருது. இந்த ஒரு காம்பினேஷனை பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து அந்த தசாபுக்தி வந்து புதனுடைய தசை எல்லாமே வந்து சேர்ந்து வருது. ரொம்ப ஒரு சிறப்பம்சம். ஏன்னா கன்னி ராசிக்குரிய அதிபதி என்று பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் புதன் பகவான், லக்னாதிபதி. அதே நேரத்தில் அவங்க பத்தாம் இடம் புதனுடைய வீடு. மிதுனமும் கன்னியும் வந்து ஒன்றுக்கு பத்து கூடிய ஆதிபத்தியம். கன்னி ராசிக்காரருக்கு மிதுனம் வந்து பத்தாம் வீடு, அதே போல் கன்னின்றது முதல் ஸ்தானம். இந்த ஒன்றுக்கும் பத்து கூடிய இருக்க புதன் பகவான் அவர் தான் கன்னி ராசிக்குரியவர். அவர் வந்து இன்னைக்கு இருபத்தொம்போதாம் தேதி மார்ச் சனி பெயர்ச்சியும் போது எங்கே ஸ்டா மாற்றம் பெறுகிறார்? குருவோட வீட்டுக்கு வந்து அவர் வந்து பெயர்ச்சி ஆகின்றாரு. அது ஒரு பெரிய விசேஷம். அந்த அந்த நேரத்தில் லக்னத்தின் அடிப்படையில் பார்க்கும்போதும் அதே மாதிரி நட்சத்திரம் அன்னைக்கு என்ன ட்ராவல் ஆகுதுன்ற அமைப்பில் பார்க்கும்போது ரேவதி நட்சத்திரம் புதனுடைய அந்த நட்சத்திரத்துடைய பாதத்துலேயும் வருது. அப்படின்னும் போது அந்த ராசிக்குரிய அதிபதியோட தாக்கம் இருக்குது. அந்த லக்னம் போது அந்த லக்னாதிபதி எங்கே இருக்கார் அப்படின்னா அனுஷ நட்சத்திரம் சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திர கால்கள் இருக்காங்க. அப்போ சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்தில் இருக்குது. இது ஒரு என்ன சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் சரி, மிதுனத்துடைய அடிப்படையிலும் சரி, அதே போல் கும்பம் மகரம்ன்றது, மகரம் கும்பம்ன்றது சனீஸ்வர பகவான் வீடு, கன்னி மிதுனம்ன்றது புதனுடைய பகவான் வீடு. இவங்க ரெண்டு பேருமே நட்பு கிரகங்கள் தான். உங்களுடைய வெளி உள்ளும் புறமும் எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு ஜஸ்டிஃபிகேஷன்னா சனீஸ்வர பகவான். அதனால தான் நான் சொல்வேன், சனீஸ்வர பகவான் திட்டாதீங்க. நீங்கள் சனீஸ்வர பகவான் திட்டிக்கிற அப்படின்னா உங்களுடைய கர்மாவை, உங்களுடைய வார்த்தை, உங்களுடைய செயலையும் வார்த்தையும் நீங்களே நொந்துக்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த சனீஸ்வர பகவான் திட்டுறது வேற எங்கேயும் போகாது, நமக்கே தான் வந்து சேரும். ஒரு சனீஸ்வர பகவான் நீங்கள் புகழ்றீங்கன்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான். ஏன்னா உங்களுடைய நல்லது தான் உங்களுக்கு சனீஸ்வர பகவான் திருப்பி கொடுக்குறாரு, உங்களுக்கு கெடுதல் தான் உங்களுக்கு சனீஸ்வர பகவான் கொடுக்குறாரு. ஏன் நல்லது கொடுக்குறாங்கன்னா நீ நல்லபடியாக இருந்தால் நல்லதுன்றதை காட்டுறாரு. கெடுதல் என்னன்னா உனக்கு இதுதான் தப்பு பண்ணியிருக்கேன், இந்த இந்த விஷயத்துல உனக்கு கெடுதல் நடந்திருக்கு, இனி வரும் காலகட்டத்தில் உன்னை திருத்திக்கோ அப்படின்றது தான் சனீஸ்வரோட பகவான். அதனால தான் அது ரொம்ப ஸ்திர கிரகம், கர்மாவை கொடுக்கும், ஜஸ்டிஃபிகேஷன். கால புருஷ தத்துவத்தை வந்து சனீஸ்வர பகவானை கலி புருஷன்னே சொல்லுவாங்க. கலிபுருடன்ற ஒரு விஷய மன்னிக்கணும் அப்படின்றதே சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த கலியானது ஆட்டி படைக்கின்றது. நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து அந்த கருமாவை வந்து ஆட்டி படைக்கின்றதுன்றது சொல்லுவாங்க. அதனால கன்னிராசிக்காரர்களே, இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொருந்தும். நீங்கள் வந்து சனீஸ்வர பகவானை மட்டும் நினச்சிட்டு பயந்துட்டு இருக்காதீங்க. இன்னும் நிறைய கோள்களுடைய அமைப்பும் உங்களுக்கு இருக்குது. அதில் முக்கியமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருடத்தில் கன்னிராசிக்காரங்க எப்படி இருக்குன்றதை பார்ப்போம்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருடத்தில் சனீஸ்வர பகவான் அமைப்பில் பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்கள் வந்து இப்போ ஆறில் இருக்கிற சனீஸ்வர பகவான் இப்போ ஏழில் மாறாரு. ரோணம், ரோகம், சத்ரு நாசம் அப்படின்னு. ஐந்தில் இருக்கும்போது கூட சனீஸ்வர பகவான் மகரத்தில் இருக்கும்போது கூட கன்னிராசிக்காரர்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு பேர். ஆனால் அப்போ கூட நிறைய கஷ்டங்கள் அவங்க பட்டுட்டு இருந்தாங்க. ஆறில் அப்படின்ற சனீஸ்வர பகவான் கடந்த ரெண்டரை வருடமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து வெளியில் வராங்க. அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்து உடம்புல இருக்கிற ரோணம் ரோகம் என்னன்றது வெளியில வந்துருச்சு. ஆனால் அதுலேருந்து மீண்டு வந்தாச்சு. எதிரிகள் யாருன்றது இருந்தது, அந்த தெரியாம இருந்தது, அந்த எதிரிகள் தெரிய ஆரம்பிச்சாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரியாலிட்டி, நம்ம யாருன்றதை கூட உணராம இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு அந்த உணர்வும் வந்து தெரிய ஆரம்பிச்சது. இதுவே அவங்களுக்கு பெரிய ஒரு விசேஷம். அப்போ நம்ம யாருன்றதை உணர்ந்துட்டோம், நம்ம சுற்றி இருப்பவங்க யாருன்றதை உணர்ந்துட்டோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நம்மளை ஆட்டி படைத்தவர்கள் யாருன்ற உணர்ந்துட்டோம், நம்ம குணாதிசயம் என்ன உணர்ந்துட்டோம். இப்படின்றத மட்டும் கன்னிராசிங்க உணர்ந்துட்டீங்க அப்படின்னாலே அடுத்த இந்த சனி பெயர்ச்சி வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். எந்த ராசி பலன் யார் சொன்னாலும் பயப்படாதீங்க. பயப்படுறதுனால எதுவுமே நடக்க போறதில்ல. உங்களுடைய அது அது செய்வன அது அது போயிட்டே இருக்கும், செய்யறது செஞ்சுட்டே இருக்கும். அதை வந்து எப்படி மறைவா அதுலேருந்து தப்பிக்கிறது, எப்படி குறைவுபடுதல், என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் பக்தியில மட்டும்தான் நம்மளோட ஒழுக்கம், வாய்மை, நேர்மை, உண்மை, பக்தியில மட்டும்தான் நம்மளை வந்து தெளிவுபடுத்த போகிறோம். அதை பற்றி நான் உங்களுக்கு என்னென்ன ப்ரிகாஷன் செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி ரெண் இருபத்தொம்போது மூணு இருபத்தஞ்சு வரும்பொழுது கன்னி ராசிக்காரருக்கு ஏழில் வந்து வர வருது சனீஸ்வர பகவான். அதனால கண்டக சனி அப்படின்ற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த நேரத்தில் வந்து ராகு வேற இருக்காரு. ஓ இந்த ஒரு சிறப்பம்சம் அப்படி என்ன அப்படின்னா, மீ சனீஸ்வர பகவான் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் மீனத்தில் ராகு வந்து எப்போதுமே ஒரு விசேஷமாக தான் சொல்லப்படுறது. ராகு கேது பெயர்ச்சின்றது இருக்கும்போது சனீஸ்வரன் ராகுன்ற ஒரு அமைப்பு இருக்கிறது காரணமாக நம்ம எப்போதுமே நடவடிக்கைகளை ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும், பழக்க வழக்கங்களை ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும், நட்பு வட்டாரத்தில் ஜாகிரதையாக இருக்கணும். இதெல்லாம் ரொம்ப இருக்கும். கணவன் மனைவி உறவுக்குள்ளே ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். கணவன் ஒரு கணவனுக்கு வந்து காலசர்ப்ப தோஷம் இருக்கலாம், இல்லாட்டி மனைவிக்கு இல்லாமல் இருக்கலாம், அல்லது மனைவிக்கு காலசர்ப்ப தோஷம் இருக்கும், கணவனுக்கு இல்லாமல் இருக்கலாம். இப்படிப்பட்டவங்கன்னா என்ன அப்படின்னா கொஞ்சம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பிணக்குகள் வரலாம், சண்டைகள் வரலாம். அப்படி இருக்குன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறது. இல்லை ஒரு சிறப்பு அப்படி என்ன அப்படின்னா, சுக்கிரனுடைய உச்சமாக இருக்கிற வீடு, அதனால வந்து களத்திர காரகனாக இருக்க சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கிற நேரம் நேரம் அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வர பெய பயிற்சியும் போது சுக்கிரன் வந்து அங்கே இருக்கார், ஆனால் வக்கரமாக இருக்கார். அதே மாதிரி சனீஸ்வர பயிற்சி அன்னைக்கு புதன் பகவானும் அந்த மீன ராசியில் இருக்கார், அவரும் வக்கரமாக இருக்கார். இருந்தாலும் கூட இந்த சுக்கிரனுடைய உச்சமாக இருக்கிற வீடு, அதனால இங்கே கணவன் மனைவி கூடிய வந்து ஒற்றுமையை வந்து தெய்வ பலத்தால் வழிபாட்டு முறையால் அதை வந்து நம்ம மாற்றிக்கலாம். அதுவும் என்னன்றதை இப்போ நான் தொடர்ச்சியாக சொல்கிறேன். அதனால் கணவன் மனைவிக்குள்ளே அமைப்பு ஏழாம் இடம்ன்றது கலத்தரஸ்தானம். அந்த கலத்தரஸ்தானத்தில் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போனோம். ஒருவருக்குரிய தவறுகள் வந்து பெருசுப்படுத்தக்கூடாது. ஒருவருக்குரிய தொழில் அடிப்படையிலும் வருமான அடிப்படையிலும் வந்து போட்டிகள் இருக்கக்கூடாது. விட்டு கொடுத்து போகணும். எதுவாக இருந்தாலும் ஒரு ரெண்டரை வருஷம் பொறுமையாக இருப்போம். நமக்குள்ள இது வரைக்கும் வாழ்ந்த காலகட்டங்கள் ரொம்ப நல்ல விதமாக இருக்குது, இனி வரும் காலமும் நல்லா இருக்குது, விட்டு கொடுத்தவங்க யாரும் கெட்டு போனது இல்லைன்ற ஒரு அமைப்பில் வந்து இந்த அடிப்படையில் வந்து கன்னிராசிகள் இருக்கிறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி இருக்கின்ற காலகட்டம் பார்க்கும்போது எப்போதுமே இப்போ கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்கள் கேதுவோட பகவானுடைய அமைப்பு இருக்குது. இது ஒரு ஒரு விஷயம் அப்படின்னா புதன் கன்னிராசிக்காரர்களே வந்து ரொம்ப படிக்க மெத்த மேதாவிகள் படித்தவங்களும் இருக்காங்க, நல்ல அறிவாளிகள். ஏன்னா வித்யாகாரகன் இல்லையா புதன். நிறைய பேர் இடத்துல வந்து புதன் நீச்சமாக இருக்கும், ஆனால் அவங்க ரொம்ப படிப்பாளிகளாக இருப்பாங்க, நிறைய டிகிரிஸ் வச்சுருப்பாங்க. இதுதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் இருக்குது. அதுக்கும் ஒரு காரகத்துவம் இருக்குது. இவங்க வந்து அறிவாளிகளாகவும் இருப்பாங்க. அவங்க வந்து கற்பூரம் புத்தி மாதிரி சட்டுன்னு பற்றிக்கிற குணம் இருக்கும். அந்த கேது பகவான்றது வந்து ஞானக்காரகன். அதனால இப்போ ஒரிஜினல் ஜாதகம் சுய ஜாதகம் இருக்குல்ல, அந்த சுய ஜாதகத்துல வந்து லக்னத்துல கேது இருந்ததுன்னு நினச்சிக்கோங்களேன், அவங்க வந்து கல்வி அறிவு, அதாவது கையில வந்து பட்டயம் அது இல்லைன்னு சொன்னா கூட, அதுக்கான சான்றிதழ் இல்லைன்னா கூட, அவங்க வந்து அந்த சான்றிதழுக்கு இணையான ஒரு தகுதியை வந்து அவங்க கிட்ட வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு மிதுன ராசி எத்தனையோ மிதுனா கன்னிராசிக்கார பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கையில வந்து சான்றிதழ் பட்டப்படிப்போட சான்றிதழ் இருக்காது, ஆனால் பல மாஸ்டர் டிகிரிக்கு உண்டான குவாலிட்டி அவங்க கிட்ட இருக்கும். தொழில்நுட்பத்திலையும் அந்த கன்னிராசிக்காரங்க வந்து அறிவு கூர்மை உடையவராக இருப்பாங்க. அதுவும் லக்னத்துல கேதுன்னு இருக்கும்போது ரெண்டு ஒரு பெரிய விஷயம். ஒன்று ஞானக்காரகனாக இருப்பாங்க, ஒரு நல்ல ஞானமும் இருக்கும். அதே நேரத்துல வந்து சடனாக வந்து ச சட்டையர் மாதிரி ஒரு சட்டுன்னு வார்த்தையை விட்டுருவாங்க, அங்கதமான சொற்கள் விட்டுருவாங்க, சட்டுன்னு ஒரு நெகட்டிவிட்டியோட தாட்ஸ் அவங்களுக்குள்ள வந்து பூந்து அது அவங்க மனசை மாத்திரம். கன்னிராசிக்காரங்க மட்டுமே எப்போதுமே வந்து சலனம் சட்டுன்னு பட்டுருவாங்க. அடிக்கடி சொல்லுவாங்க, எங்கன்னா மெர்க்குரி பாதரசத்தை கையில் வச்சா அது யார் எப்படி அசைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த மெர்க்குரி வந்து சலனப்படும்ல, அதே மாதிரி குணம் வந்து மெர்க்குரி மிதுனத்துக்கும் கன்னிராசிக்காரர்கள் உண்டு. அதனால தான் கன்னிராசிக்காரங்க வந்து ரொம்ப அன்புக்கு அடிமை ஆயிடுவாங்க, நட்புக்கு அடிமை ஆயிடுவாங்க.
வந்து கணவன் மனைவியாக இருந்தால் கூட ஒருவர் கூட சட்டுன்னு அடிமையாயிடுவாங்க. அப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து அப்படியே ஆட்டி படைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து அதை உணருவாங்க. அவ்வளோ ஒரு டெடிகேஷனும் அவங்கக்கிட்ட இருக்குது. யார் சொல்கிறாங்களோ அதில் வந்து ஒரு பற்றுதல் இருக்கும். அது நல்லது கெட்டதுன்றதை வந்து சட்டுன்னு பார்க்கவே மாட்டாங்க. அந்த இடத்துல தான் கன்னிராசிக்காரர்கள் வந்து தே ஃபெயில்ஸ். இந்த ராகு கேத்துவோட பெயர்ச்சி எப்போ மாறுது அப்படின்னு சொன்னால், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த கன்னி ராசியை விட்டே ராகு பகவான் வந்து சிம்ம கேது பகவான் சிம்மத்துக்கு போகிறாரு. ராகு பகவான் வந்து மகரத்துக்கு கும்பத்துக்குள்ளே வந்துடுறாரு. அப்போது இந்த பதினெட்டு அஞ்சு மே மாதம் பொழுது இவருடைய நிறைய விஷயங்கள் வந்து மாறுபட ஆரம்பிக்கும். அதே போல் குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் குரு பகவானுடைய பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் போது இந்த குரு பகவான் உள்ளே வராரு. இப்போ கன்னிராசிக்குரிய உள் வாழ்க்கை வந்து என்ன அப்படின்றத வந்து உங்களுக்கு கண்ணுக்கு விசிபிளாக தெரியணும். அந்த ஒரு ரெண்டு வருஷம் அமைப்பு எப்போ தெரியும் அப்படின்னா, இந்த மே மாதத்துக்கு அப்புறம்தான் இந்த கன்னிராசிக்குரிய என்ன வாழ்க்கையில் நடக்க போகிறதுன்றது ஒரு பெரிய மாற்றம் என்ன நடக்க போகிறதுன்றது எப்போ தெரியும் அப்படின்னா, இந்த குரு பெயர்ச்சியும் ராகு பெயர்ச்சிக்கு. ஏன்னா இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப பெரிய பவர்ஃபுல். ராகு கேது பெயர்ச்சி ஒன்றரை வருஷம். இந்த சனீஸ்வர பகவான் உள்ள நுழைஞ்ச நேரத்தில் அதே நேரத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குருவோட பெயர்ச்சி வரப்போகிறது மே மாதம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி வரப்போகிறது. இன் இது இந்த நாலு பிளானட்டுன்னு தான் ஒரு வாழ்க்கை, ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையை வந்து பெரிதளவு நிர்ணயிக்கின்றதுன்னே சொல்லலாம். ஏன்னா மற்ற ராசிகள், நட்சத்திரங்கள், மற்ற கிரகங்கள் எல்லாம் மாதத்துக்கு ஒரு முறை, நாற்பத்தஞ்சு நாள் ஒரு முறை, ரெண்டு நாளுக்கு ஒரு முறைன்னா மாறுறது. ஆனால் இந்த ஒரு வக்கரங்கள் அப்படின்னா ஒரு ஒவ்வொரு பிளானட்டுமே அப்படி வக்கரங்கள் அதெல்லாம் உண்டு. ஆனால் இந்த குரு பகவான், ச ராகு கேது பகவான், சனீஸ்வர பகவான் இவங்க மட்டும்தான் they plays a vital role. இந்த கால சக்கரத்துலேயும் சரி, அதே போல் காலபுருஷ தத்துவத்திலும் சரி, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் சரி, இந்த நாலு கோள்கள் தான் ரொம்ப வாழ்க்கையை வந்து பெரிதளவில் வந்து ஒவ்வொரு மனிதனையும் சரி, ஒவ்வொரு உலகத்தையும் சரி, பூமியும் சரி ஆட்டி படைக்கின்ற ஒரு கிரகம் தான் இந்த இது. அந்த அந்த அடிப்படையை பார்க்கும்போது கன்னி ராசிக்குரிய அந்த அமைப்பே எப்போ வரும் அப்படின்னா, இந்த மே மாதத்துக்கு அப்புறம் தான் அவங்களுடைய விஷயங்களே அந்த வாழ்க்கையில் நடக்க போகிறது. மே மாதம் வரைக்கும் இந்த குரு பகவான் ராசியை பார்த்துட்ருக்காரு. அதே போல் பார்த்தீங்கன்னா மூ மூணாவது வீடு பிரிஸ்டேஜ் இளைய சகோதர சகோதர ஸ்தானத்தை பார்த்துட்ருக்காரு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்த்துட்ருக்காரு இப்போ குரு பகவான். இதால் அவங்க வந்து எல்லாமே ஒரு டிசிஷன் மேக்கிங்கில் இப்போ எல்லாமே எல்லாம் கரெக்டாக சரியாக பட்டிருக்கு. ஏதாவது சரி பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டீங்களா, இத்தனை நாள் வரைக்கும் ஏதாவது பிரச்சனைகள்லாம் இருந்ததா? இப்போ இளைய சகோதர சகோதரிகிட்ட ரொம்ப பிரச்சனை இருந்தது, அதை மீண்டு வெளில வரீங்களா? இல்லாட்டி இந்த இந்த கடந்த காலத்துல நீங்க ஏதாவது சகோதரர் சகோதரர்கிட்ட வந்து ஏதோ ஒரு சண்டை சச்சரவு நேர்ந்து உங்களுக்கு மனக்கசப்பு வந்துதான், அதை உணர்ந்துட்டு இந்த ஒரு மே மாசத்துக்குள்ளேயே அதை சரி செஞ்சிருங்க. ஏன்னா குரு பார்வை இருக்கும்போதே உங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் கன்னிராசிக்கு உள்ள சகோதர சகோதரிக்குள்ள ஒத்துமை வந்துடும். கன்னிராசி நேயர்களே, நீங்க எதை பத்தியும் பயப்பட வேண்டாம். இது வரைக்கும் அடுத்தவங்களை நம்பியே வாழ்ந்திருக்கீங்க. அந்த அடுத்தவங்களை நம்பியே வாழ்ந்ததுனால உங்களுக்கு அடுத்தவங்களுடைய சொல்லே கேட்டு தாய் தகப்பன் சொல்லோ, இதுவோ மனைவியோ நட்போ, இந்த மாதிரி அடுத்தவங்களை சார்ந்து சார்ந்து இருந்துட்டீங்க. அதனால அவங்கள சாரக்கூடாதுன்னு சொல்ல வரல. அதுலேயும் உங்களுக்கு சுய எண்ணத்தோட ஒரு உங்களுக்கு வேண்டியது என்ன அப்படின்னா, என்ன கை அப்படின்னா, யானைக்கு தும்பிக்கை மாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கு தேவையான ஒரே விஷயம் என்னன்னா நம்பிக்கை. நான் நல்லவங்க, நான் நல்லதே பேசுறேன், நான் உண்மையே பேசுறேன், நான் நேர்மையா இருப்பேன், நான் யாரையும் சார்ந்திருக்க மாட்டேன், நான் எடுக்கிற முடிவு கடவுளே நல்லதா எடுக்கணும் அப்படின்றத வந்து வேண்டின்ட்டு நீங்க கன்னிராசிக்காரர்கள் வந்து நீங்க வந்து நம்பிக்கையோட இருங்க. நம்பிக்கையோட உங்க பாதையை செயல்படுத்துங்க. முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியுன்ற ஒரு அமைப்பு எப்ப வரப்போறதுன்னா இனிமேல் தான் உங்களுக்கு வரப்போகுது. இனிமேல்ட்டு இத்தனை வருஷம் பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாமே விடிவு காலம் கிடைச்சிருக்கும். கொஞ்சம் திரும்பி பாருங்க. சனி பெயர்ச்சி நடக்கிறதுனாலே ஒரு ஆறு மாசம் முன்னாடி உங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் தெரியும். குரு பார்வை வருது, குரு பெயர்ச்சி நடக்க போறதுன்னு சொன்னா அந்த மூணு மாசம் முன்னாடியே உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியும். இந்த ஆறு மாசத்துல உங்களுக்கு என்னென்ன சேஞ்ச் பிளஸ்ஸா மைனஸான்னு பாத்துக்கோங்க. இந்த மூணு மாசத்துக்கு முன்னாடி உங்களோட சேஞ்சஸ் பிளஸ்ஸா மைனஸா பாத்துக்கோங்க. எதுலலாம் பிளஸ் இருக்கோ அதை விரிவுபடுத்துங்க. எதெல்லாம் மைனஸ் இருக்குன்றதை உணர்ந்து அதெல்லாம் சந்திச்சிருக்கேன் பார்த்தா அதை கொஞ்சம் ஜாகிரதையா உஷாரா இருங்க. வருமுன் காப்பவன் அறிவாளி. ஜோதிடம் என்பது, ஜாதகம் என்பது, ஜோதிட பலன்கன்றது வருமுன் காப்பது. உங்களுக்கு ஒரு லைட், ஜோதிஷன்றது ஒரு ஒளி, கலங்கரை விளக்கம் மாதிரி தான். அதோட வர லைட்டை வச்சு நீங்க டிராவல் பண்ணி அந்த நிலத்துக்கு அடையறதுக்கான வழி. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆர்பிட் வந்து உங்களுக்கு ஃப்ரீ. நீங்க எங்க வேணா எந்த திக்கு வேணா போகலாம். ஆனா அதுக்கான வழிகாட்டி அப்படின்றது தான் ஜோதிடம், ஜோதிட ஒளி. கன்னிராசிக்கு நான் கொடுக்குற ஒரு வழிகாட்டி என்று சொன்னால் துவண்ட போகாதீங்க. நம்பிக்கையோட எதிர்காலத்தை நீங்கள் செயல்படுத்துங்கள். நான் சொன்ன மாதிரி ஸ்ரீரங்கநாதரோட ஸ்தலம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். சங்கர நாராயண கோயில் இருந்தால் அது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி நாகாபரணின்ற மாதிரி சிவனுக்கு நாகத்தோடு இணைந்த ஆபரணத்தோடு இணைக்கின்ற சிவபெருமானை வழிபடுறதும் கன்னிராசிகளுக்கு. ஏன்னா அந்த ராகு கேதுவோட அமைப்புக்கும் அது உங்களுக்கு பெரிய விஷயம். சனீஸ்வர பகவான்ற அமைப்புல இருக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பா வந்து அந்த பெருமாள் வழிபாடுன்றது ஒரு பெரிய விசேஷம்தான். ஆஹ் ஐயப்பனாக இருக்கட்டும், ஆஞ்சநேயராக இருக்கட்டும், லக்ஷ்மி நரசிம்மராக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அந்த சனீஸ்வர பகவான் தாக்கத்துக்கும் அந்த ராகு கேது பெயர்ச்சியோட தாக்கத்துக்கும் ரொம்ப சிறப்பு. ஸ்ரீரங்க பெருமாளும் ஆதிசேஷன்ற பாம்பின் மேலதான் பள்ளி கொண்டு இருக்கிறார். அந்த ராகு கேது சுழற்சிக்கும் சரி, அந்த குரு பகவானோட அமைப்புக்கும் சரி, சிவனும் நாகாபரணத்தோட தான் இருக்காரு. இதனால நீங்க வந்து சிவனையும் வழிபடலாம் சைவர்கள். அதே போல வைணவர்கள் வந்து பெருமாள் ஸ்ரீரங்கநாதரையும் வழிபடலாம். தெ என்றைக்குமே தெய்வ பலம் வேணும். தினமும் கோளறு பதிகம் நீங்கள் தினமும் சொல்லுங்க. அச்சுதாய நமக, அனந்தாய நமக, பத்மநாபாய நமகன்ற வார்த்தைகள் வந்து கோவிந்தாய நமக அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணாய நமக இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்க. அச்சுதன் சொல்லும் போதே அடுத்த நிமிஷம் உங்ககிட்ட வருவாங்க. அனந்தன் சொல்லும் போது அந்த நாகத்துடைய அந்த எல்லா சர்ப்பமுமே உங்களுக்கு பாசிட்டிவாக ஆயிடும். கோவிந்தான்ற போது அந்த சரணாகதி தத்துவம் உங்ககிட்டயே சரணடைஞ்சிட்டே வரும். பத்மநாபான் போது மகாலட்சுமியோட இணைந்து அந்த பத்மநாபன் ஆதிசேஷனோட லக்ஷ்மியோட அமைஞ்சிருக்கார். அப்போ செல்வம் கடாட்சம் உங்களுக்கு வரும். அதான் கிருஷ்ணாய போது சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் உங்ககிட்டயே சரணடை வரும். இந்த அச்சுதாய நமக, அனந்தாய நமக, கோவிந்தாய நமக, பத்மநாய நமக, கிருஷ்ணாய நமக, இந்த அஞ்சு விஷயம். ஏன்னா புதன் சொல்லும் போதே ஐந்து, இந்த ஐந்து நாமங்கள் சொன்னாலே போதும் உங்களுக்கு வந்து பெரிய மாற்றங்கள் வரும். அதே போல் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க. இந்த நமச்சிவாயன்ற நாமம் தான் பஞ்சாட்சரம். அந்த ஓம் நமச்சிவாயன்று சொல்லிகிட்டே இருக்கும்போது அந்த பஞ்சாட்சரமும் அந்த அஞ்சு தான் உங்களுக்கு வந்து அதீத அந்த சக்தியை கிடைக்கும். அஞ்சுன்றது தான் அவர்களுக்குடைய க புதனுக்குரிய அந்த அம்சம். எண்ணிக்கை அடிப்படையில் அதுதான். அஞ்சுன்னு சொன்னாலே க்யூரு. எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அங்கே ஒரு வெற்றி கிடைக்கும், ஒரு க்யூர் கிடைக்கும். கன்னிராசிகளுக்கு இனி வரும் காலங்கள் வெற்றியாக தான் இருக்கும். வேற கண்டக சனி பற்றி பயப்படாதீங்க. ஆனால் வருமுன் காப்போர் அறிவாளி. கொஞ்சம் ஹெல்த் ஆஸ்பெக்ட் கொஞ்சம் கவனமாக இருங்க. முன்னாடியே ஒரு ஃபுல் பாடி செக்கப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாகி நான் ஆறு உணவு ரோகநாதுக்கும் அது வரப்போகுது. அதனால் முன்னாடியே ஃபுல் பாடி செக்கப் பண்ணிவிட்டு எல்லா ரிப்போர்ட்ஸும் கையில் வச்சுட்டு எது ப்ளஸ் என்ன மைனஸ்ன்றதை ஒரு மருத்துவருடைய ஆலோசனையோட உங்களோட டயட்டோட அம்சத்தோட நீங்கள் பார்க்கணும். உண்டி சுருகள் பெண்டிற்கு அழகுன்னுவாங்க. அவங்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உணவு முறையில் இருக்கணும். ஏன்னா வயிறு சம்மந்தப்பட்ட நோய்களோ குடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ வந்து பாதிக்காமல் இருக்கணும். டயத்துக்கு சாப்பிட ஆரம்பிங்க. நேரத்தோட உணவு, நேரத்தோட வந்து தூக்கம், இதெல்லாம் கன்னிராசிகள் ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டன்றது வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அதனால் நேரத்துக்கு சாப்பிடுதல், நேரத்துக்கு தூங்குதல், அதை நேர்மையான விஷயங்களை எண்ணுதல், இதை மூணுத்தையும் நீங்கள் வந்து பின்பற்றினாலே போதும். நம்பிக்கைன்ற ஒரு அம்சம் உங்களுக்கு இருந்தாலே போதும். நம்ம வந்து கவலைப்படாதீங்க. பெரும்பாலும் ராசி பலனை வந்து பெரும்பாலும் எண்ணிக்கிறவங்க எல்லாருமே முப்பது வயசுக்கு மேற்பட்டவங்க தான். அதோட தாக்கம் ரொம்ப தெரியும். இந்த முதல் முப்பது வயசில் நீங்கள் எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டுன்றதை பட்டறிவு இருக்கும். அதில் என்ன ப்ளஸ் அண்ட் மைனஸ்ன்றதை உணர்ந்து உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன அமைப்புன்ற உணர்ந்து நீங்கள் வந்து பண்ணுங்க. தொடர்பு ஜோதிடர்கிட்ட ரொம்ப ஜாதகத்தில் நம்பிக்கை இருக்குது, இந்த கான்ஃபிடென்ட் எனக்கு மீண்டும் வரணும், இதே அமைப்பில் வந்து இவ்வளோ மைனஸை சந்திச்சிருக்கேன், அதை சந்திக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய நல் ஜோதிடர்கிட்ட நல்ல ஜாதகத்தை கொடுத்து உங்களுடைய சு சுய ஜாதகத்தில் வந்து எல்லா கோள்களும் இதே குரு பகவானும் சனீஸ்வர பகவானும் ராகு கேது பெ பகவான் என்ன ஒரு பொசிஷன் இருக்கான்னு அலசி ஆராயணும். அதை நீங்கள் ஆராய்ஞ்சு அதை அதை அந்த ஒரு படிப்பினையாக எடுத்துக்கோங்க. அதே போல் உங்களுக்கு நடப்பு தசை ரொம்ப முக்கியம். உங்களோட நடப்பு தசைகள் வந்து யாருடைய நடப்பு தசை, யாருடைய புக்தி அந்தரம்ன்றதை தெரிஞ்சுட்டு, அதோடைய குணாதிசயங்கள் தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து அடுத்த ஸ்டெப்பை நீங்கள் எடுத்து வைக்கலாம். இது ஒரு வழிகாட்டி தான். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இன்றைக்கி என்ன தசை, என்ன புத்தி, என்ன அந்தரம், ராகு என்ன பண்ணும், கேது பகவான் பயந்துட்டு ஜோதிடத்தையே கோள்களையே நினச்சிட்டு பயந்துட்டு இருந்தானா உங்கள் வாழ்க்கையை முன்னேற முடியாது. ஜோதிடம் ஒரு வழிகாட்டி. கன்னிராசிக்கு நான் கொடுக்குற ஒரு வழிகாட்டி என்னன்னா நம்பிக்கை, சமயோஜிதம், வந்து எதையுமே துலாக்கோல் போல வந்து அலசி ஆராய ஆராய்ந்து யாரையும் நம்பி சார்ந்து இல்லாமல் உங்களுடைய சுய எண்ணத்தில் பட்டறிவில் வந்து நீங்கள் செய்யும் பொழுதும் வருமுன் காப்பவன் அறிவாளி என்று சொல்லி முன்னாடியே உங்களுடைய உடல் மனம் எல்லாத்தையுமே நீங்களே ஒரு செக்கப் பண்ணி ஒரு ரிவ்யூ பண்ணிட்டு நீங்கள் ஸ்டாண்ட் அண்ட் ஸ்டடி அப்படி ஸ்டில் கேமரா மாதிரி ஸ்டடியாக இருந்துட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் ஒளி தான் இருக்கணும். ஸ்ரீ ரங்கநாதர் பெருமானுடைய அருளாலையும், குரு ராமானுஜர் அருளாலையும், ஈஸ்வரனுடைய நாகாபரனோட இருக்கின்ற ஈஸ்வரன் அருளாலையும், எல்லாம் வல்ல தாய் எங்கும் நிறைந்தாயே என்று சொல்லி அந்த ஸ்ரீரங்க பெருமாளுக்கே ஒரு தமக்கையா இருந்து அந்த ஸ்தலத்திலிருந்து வைஷ்ணவியாய் இருந்து இன்றைக்கு சமயபுரம் மாரியம்மனாய் இருந்து என்னை இந்த ஜோதிடத்துல உட்காத்தி வைத்த அந்த மகமாயியோட அருளாலையும் நான் அவர்களுடைய பரிபூர்ண கடாட்சம் எல்லாமே இந்த கன்னிராசி நேயர்களுக்கு கிடைக்கணும். இனி ஒரு காலகட்டம் நம்பிக்கையோட நல்லா இருக்கணுன்ற எண்ணத்துல நம்ம திருப்ப மீண்டும் கன்னிராசிகளோட சந்திக்கலாம். நம்ம என்ன தொழிலில் ஈடுபடலாம், நம்ம வந்து என்ன விதமான உணவுகளை மேற்கொள்ளலாம், கன்னிராசிகளுக்கு என்ன விதமான நோய்கள்னா அண்டும் அதுலேருந்து நம்ம எப்படி காப்பாற்றிக்கலாம், என் தினமும் என்ன ஒரு வழிபாட்டை நம்ம க கடைப்பிடிக்கலாம், தினமும் என்ன வகையான எண்ணங்களை நம்ம வந்து என்ன வகையான விஷயங்களை வந்து மூச்சு பயிற்சியிலேருந்து ஆசனத்துலேருந்து எப்படி வந்து நம்ம வந்து நம்ம வந்து உயர்வுபடுத்தலாம், எந்த ஸ்தலங்களுக்கு செல்லலாம், எந்த விதமான தானங்கள் நம்ம செய்யலாம், எப்படி வந்து நம்மளுடைய உயர்த்தி கொள்ளலான்றதை பற்றியும் நான் அடுத்த கன்னிராசி பதிவில் நான் திருப்பியும் கொடுக்குறேன். ஏன்னா ஒரு ஒரே நேரத்தில் ரொம்பவும் கொடுக்க முடியாது இல்லையா? இதுக்கான தொடர்ச்சியான ஒரு வழிகாட்டியை நான் கொடுப்பேன். அதற்கு ASTROWOMAN third ஐயில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல விஷயங்களாக இருந்தால் அதை வந்து நீங்கள் வந்து ஆமோதித்து ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணான்ற ஒரு பதிவு பண்ணுங்கள். நான் என்னோடய வார்த்தைகள் உங்கள் உத்வேகத்தையும் உயர்வையும் கொடுக்கும்னு நம்பினீங்கன்னா இதே போல் கன்னிராசி நேயர்களுக்கு இதை நீங்கள் வந்து ஃபார்வர்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டின்ற ஒரு சேனல், தெய்வீகமாக சேனல் இருக்குது. சில தொழில்நுட்ப காரணத்துக்காக அது தடைப்பட்டிருக்கு. இருந்தாலும் இன்ஸ்டாகிராமில் நான் தொடர்ந்து பயணிச்சிட்ருப்போம். அதற்கான தெய்வீக விஷயத்தை பார்க்கலாம்.
எல்லாமே கடைசியில் அல்டிமேட்டுன்றதை பார்க்கும்போது ஒரு கடவுள் தான். நீங்கள் கடவுளிடம் சரணடையும் போது கண்டிப்பாக கர்மா மாறும்ன்றது தான் ஒரு பெரிய விஷயம். மீண்டும் சந்திப்போம். நம்பிக்கையோடு இருங்க. இனி வரும் காலம் எல்லாமே கன்னிராசிகளுக்கு நல்லது தான் நடக்க போகிறது. பெருமாளுடைய அனுகிரகம், ஈஸ்வரனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க தான் போகிறது. கவலையே படாதீங்க. நம்பிக்கையோட எதுவுமே முன்னெச்சரிக்கையோட உடல் ரீதியாக, மன ரீதியாக, குடும்ப ரீதியாக, தொழில் ரீதியாக முன்னெச்சரிக்கையோடு இருந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்றைக்குமே வெற்றி தான். இனி ஒரு காலம் வெற்றி தான் உங்களுக்கு. கன்னிராசிக்காரர்களை வாகையை சூடுங்கள். ஓம் நம சிவாய. ஓம் சக்தி.